இவ்வளவு நேரம் பேசுகிறீங்க.
ஆ ஓ ஆ
ஏண்டா வீரமா இருந்தால் யாருன்னா ஒரு ஆளு இறங்கி வைங்கடா, இறங்குடா பார்க்கலாம்.
நான் இறங்குறியா?
எரடா எரடா.
இறங்குடா. என்னடா ஏய், எப்ப பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்னடா ஏய் ஏய் அண்ணா சோத்து கேட்கிற மாதிரிப்பா.
ஆ நீ தட்டே தட்டுமா? ஆ இறங்குடா.
அடோ பாய்யா, டேய் அவன் வயிற்று என்னடா துணுவான் அவன்?
என்னாச்சு? ஆ என்னாச்சு?
ஆனா பாய்யா, டேய் அதை அசைக்க கூட முடியல நம்மளால.
இறங்கலாம் பரவாயில்ல, அந்த
அசமுல்ல
டேய்
முடியலப்பா.
டேய்
அந்த அழுகத்துல போய் சோறிக்கிட்டு இருப்பான் பழுகுது.
நீ ஓரவாடா ஓரா தோகரா பலசாலி.
ஏய் அண்ணா, ஆ
இறங்கு,
என்னடா மொத்தம் புடிங்கி போடுறான், கிலோ நத்து நட்டு போடுறேன்னா முடியா?
வேற யாரு இருக்குது?
தோ தோ எப்பா
அதோ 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 பாரு, பையன் பயிலோட பண்றான்.
ஆ, இவன் தான் இறப்பா
ஏய்
ஹாய் பாய் அடி.
போட்டு
வைக்கிற கால ஆ ஆ
ஐயோ
என்னடாச்சு? தூக்க முடியலையா இறங்க முடியலையா?
தூக்க முடியலையா? எங்க தூக்க முடியல? அங்க நாலு இட்லி தூக்குறியாங்க ஹோட்டல்ல.
தப்பா தப்பா இருக்கிற போயிட்டியா?
இங்க தூக்க முடியலன்னா எப்படி வருவாங்கடா? கேளா ஓய்ங்க. டேய்
ஆ,
இவன் தூங்காதான் போல் தெரியுது. ஏன்னா இவன் மொத்தத்தையும் காட்டுறதை பார்த்தாக்கா
இல்ல பார்க்கும் போதே தெரிகிறது.
எப்படி காட்டு எப்படி காட்டு எப்படி காட்டு. ஆ படிக்கட்டு படிக்கட்டு. ஆ
சிக்ஸ்
ஆ ஆ காட்டுறா காட்டுறா காட்டுறா.
ஏய்
யாரும் கேட்கல கொக்கலா போயிடுவீங்க. ஏய் தூடா.
இரா அடிச்சிட்டு போடாரா.
டேய் டேய்.
ஏய் பாரு பாரு, இது பக்கம் இது பக்கம் வாட்டு பாடல.
ஆ பாடுறா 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 பாடுறா.
இப்ப பாரு.
ஏய்
என்ன ஆச்சு?
முடியலடா.
முடியாதுடா.
முடியலையா?
ஆ முடியலையா?
இங்க வரா பாடுறா. ஏய் எங்க ஆளு தங்கராஜ் வரா பாரு.
ஓ யாரு
ஏய் தம்பி தங்கராஜ். ஆ
ஒரு ஊருக்கே சமையல் செய்யலாம் அப்பேற்பட்ட கொண்டாந்துக்கிற.
செய்யலாம். ஏய் கொண்டாந்துற சாமான்ல.
ஏண்டா நான் யார்?
ஓ ஏய் மடையன்
மடையன் மடப்பள்ளி.
அட மடையா.
யாரு மடையா?
டே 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 ஆளை பார்க்க மாட்டேன்.
யாரு மடையா? யாரு? யாரா? யாரு? யாரு மடையா?
இல்லைங்க இதே சிறப்பு மாட்டேன்.
ஏய் மடையன் மடப்பள்ளி
மடையன் ம ஓ மடையன் மடப்பள்ளி
சுயம்பாகி சுயம்பாகியா சுயம்பாகியா சொல்லிக்கிறான்.
கோயம்பாயி. ஆ சரி சொன்னேனா?
சுயம்பாகி வளாயினன்
ஓ சுயம்பாகியா பலா ஆ பலாயினன்.
வளாயினன். டேய் மடப்பள்ளின்னு சொன்னேனே, மடப்பள்ளி என்றால் சமையல்காரன்.
ஆ ஆமா சமையல்காரன்.
ஆமாம், சுயம்பாகி என்றால் சுயமாக யோசனை செய்யக்கூடியவன்.
ஆ சுயம்பாகி என்றால் அப்படியே அப்ப அந்த யோசனை கேட்க மாட்டேன், நானே யோசனை செய்ய வேண்டும்.
யாரும் வார்த்தை கேட்க மாட்டேன், நான் சொல்றதுதான்.
கேட்க மாட்டேன். சுயமாகி
டேய் மடப்பள்ளி சுயம்பாகி வலாயினன் என்றால் பல ஆயுதங்கள் எடுத்து சண்டை செய்யக்கூடியவன்.
சுயமாகி பலாயினர் என்றால் எடுத்து சாப்பாடு ஆகுவேன், சண்டை போடுவேன்.
ஆமாண்டா, அப்பேற்பட்ட திறமசாலி சபையில வரேன்னா எப்படி வருகிறேன்?
அட்டே திருவதாலியம் எப்படி?
நாகலோகம் தத்தானிக்கு நாரி பாலாயன் வருகின்றேன். நாகலோகம் தத்தானிக்கு நாரி பாலாயன் வருகின்றேன். நாரி பாலாயன்
சாதி பலாயே வருகின்றேன்.
எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா நீங்க?
ஓ
இப்ப போய் சொல்லிட்டு வர மகாராஜா கிட்ட.
நாங்க யாரப்பா?
நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா? இப்பதான் தெரியா?
மறந்து போக வேண்டும்.
கேமரா என்ன சுவாமி?
மன்னா,
உட்காரு உட்காரு.
சுவாமி
என்னவள இந்திரபிரசத்திலே நான் பார்த்திருக்கிறேன்.
சபாஸ் சபாஸ் உகர். ஆமா, உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும்? எதற்காக வந்திருக்க?
சமையல் செய்வேன், சண்டை செய்வேன்.
ம் ம் தமிழ்லாம் கூட செய்வியா?
ஆமாம்.
இங்க போடா, நமக்கு துட்டு கொடுக்காதே ஆள் கிடைக்குது இப்போ.
ஆ ஆமாங்க.
ஏன்னா வர்றவங்களுக்கு சமையல் செய்து போறதுக்கு சமையல்காரனை கூப்பிட்டுங்கிறோம்.
ஆமா, அட்டுட்டு பல்ல கிடையாதுப்பா.
இவரே செய்து போட்டுறாரா? பிரச்சனை கிடையாது.
ஆ
தமிழ் நீ எப்படி சமையல் செய்யறன்னு நாங்கள் பார்க்கணும்.
ஓ, என்ன சோதித்து பார்க்கிறாரா?
ஆமா.
ஆ ஆ
ஆகட்டும். சமையல் எப்படி செய்கிறேன் அதற்காக பொருள் கொண்டு வா.
ஆமா. ஆ தொகடா தொகடா எப்படி வாடா ஒரு.